Welcome to Sasi media. இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, பிரஜன் வெளியேறணுனோட சாண்ட்ராவும் வந்து வெளியேறிட்டாங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Parvathi க்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி, அதை பற்றியும் பேச போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வினோத்துக்கு பயங்கரமான ஒரு ரோஸ்ட் கிடைச்சிருக்கு, அது என்ன. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்க போகிறதில்ல, ஷார்ட்டாக டக் டக் டக்குன்னு பாயிண்ட்டுக்குள்ளே வந்துடுறேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணி ஹை பட்டனை தட்டி விட்ருங்க. முதல் எடுத்தோடனே வினோத்துக்கு இன்னைக்கு பயங்கரமான ரோஸ்ட் கிடைச்சிருக்கு. காரணம் என்னன்னா, இத்தனை வாரங்கள் வினோத்தை வந்து எதுவுமே பண்ணல. ஒரே ஒரு வாரம் மட்டும்தான் ரோஸ்ட் பண்ணாரு. அது எப்போ அப்படின்னா, வாட்டர் மிலன் இருக்கும் பொழுது வாட்டர் மிலானை வந்து கமருதீன் அடிக்க போனப்போ இவர் தான் ஏற்றி விட்டார். நீ புடவைக்கு நீ மரத்துக்கு சேலை கட்டினா கூட போவடா அப்படின்னு சொல்கிற அந்த வாரம் அவர் மேலே மிகப்பெரிய தவறுகள் இருந்தது. அப்போ ரோஸ்ட் பண்ணார். அதுக்கப்புறம் அவரை ரசிச்சுக்கிட்டு தான் இருந்தார். அது ஓவர் கான்ஃபிடென்ட்டாக போய் அவர் வந்து நிறைய கலாய்க்கிறது, ரொம்ப வார்த்தைகளை விடுறது, கெட்ட வார்த்தைகள் அவரும் நிறைய பேசுகிறாரு, லைவ்ல பேசிக்கிட்டு தான் இருக்கார். அதில் நிறைய பேர் பெண்கள் வந்து சொல்லி சொல்லி இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாரு. ஆனால் இவருக்கான ரோஸ்ட்டுகள் வந்து இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் போன வாரம் நடந்த நிறைய சண்டைகளில் இவரும் போனார். முணுக்குன்னா உடனே கோவப்பட்டுறாரு, சண்டைக்கு போயிடுறாரு, அடிக்க போயிடுறாரு. அது அவருடைய கேமை ஸ்பாயில் பண்ணும். இன்னைக்கு விஜய் சேதுபதி திட்டினதை நினச்சி அவர் வந்து எல்லாருமே வருத்தப்பட தேவையில்லை. ரோஸ்ட்டுகள் இருந்தால் மட்டும்தான் அவரால் வந்து அடுத்தடுத்து போக முடியும். குறைகளை சுட்டி காமிச்சா மட்டும்தான் அதை திருத்திக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கலாம் பாதியிலேயே முடிச்சு விட்டு அனுப்பிடுவாங்க அப்படிங்கிறது தான். எந்த வாரம் பிரச்சனை அனுப்புனாங்கல்ல அந்த மாதிரி தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரோஸ்ட் அவருக்கு போதுமானது தான். ஏன்னா இனி அவரை வந்து தன்னை மேம்படுத்திக்கிட்டே இருப்பார். இனிமேல் இந்த கோவப்படுறதை கம்மி பண்ணணும். எதை எடுத்தாலும் ஆர்கியூமெண்ட்ன்றது ஆரோக்கியமானதாக இருக்கணுமே தவிர சண்டையில் போய் முடியக்கூடாது. இவர்கிட்ட ஆர்கியூமெண்ட் வச்சா உடனே சண்டைக்கு தான் போகிறாரு, வச்சு செஞ்சு விட்ருக்காரு அப்படிங்கிறது தான். ஆனால் இனிமே இந்த வாரம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளையாடுவார் அப்படிங்கிறது தான் வினோத்துக்கு சொல்லப்பட்டது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, Parvathi க்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. Parvathi க்கு என்னங்க அப்படி மிகப்பெரிய வெற்றி அப்படின்னா, நேற்று அவங்க ஏந்திரிக்கும் போதே அரங்கம் அதிர்ந்தது. கடந்த ரெண்டு வாரங்களாக Parvathi க்கு வந்து அரங்கம் அதிர்ந்து அதிர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் வந்து முந்தா நாள் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அதாவது பார்வதி வந்து தப்புகள் கொஞ்சம் இருந்திருந்தாலும் அவளை வந்து விஜய் சேதுபதி பாராட்டுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். காரணம், அவங்க டாஸ்கில் அந்த கேரக்டரை சூப்பராகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது குரூப்பாக எதுவும் பண்ணலன்னா இண்டிவிஜுவல் அவங்க எடுத்துக்கிட்ட அந்த ரோலை சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்கு பாராட்டு கிடைக்கும் அப்படின்னா அதே போல் விஜய் சேதுபதி வந்து பாராட்டினாரு. ஆனால் விக்ரம்க்கு முட்டு கொடுத்தது தான் எனக்கே ஏற்றுக்க முடியல. சரி, இதில் Parvathi க்கு அந்த பாராட்டு இருந்தாலும் அவங்களுக்கு கிடைச்ச அந்த கைத்தட்டலை விட்டுட்டு அவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ரம்யா, வியானா, பார்வதி இவங்க மூணு பேருமே ஏஞ்சி நிற்கும் பொழுது Parvathi யை அடிக்கவே இல்லை. எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஏன்னா அந்த பிளான் போட்டது வந்து பார்வதி தான். ஏன் Parvathi யை அடிக்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு நல்ல கேம் தான், அவங்க பிளான் போட்டது சரிதான். ஆனால் இவங்க ஒத்துக்கலை. இவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்காமல் மாறி மாறி இருந்தனால தான் ரோஸ்ட் பண்ணி விட்டு அடித்தார். இல்லைன்னு வச்சுக்கிங்களேன் விட்டுடுப்பார். ஆனால் பார்வதி எதுவுமே சொல்லாததுக்கு காரணம் என்னென்னா, அவங்க கேம் கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு, இந்த ஷோவை கரெக்டாக ரன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். இது Parvathi கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா இப்படி விட்டால் மட்டும்தான் அவங்களால தொடர்ந்து கேம் ஆட முடியும். இப்போ சில பேர் சொல்கிறாங்க Parvathi க்கு முட்டு கொடுத்துட்டாரு ஏன் கேள்வி கேட்கலன்னு. கேள்வி கேட்க அடுத்த வாரம் அடித்து உட்கார வச்சுட்டு அடுத்த வாரம் யார் கேம் விளையாடுவா? வேற யாரை கூப்பிட்டு வருவீங்க? பார்வதி இல்லாமல் வேற யார் வந்து விளையாட சொல்லுவீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். இவர் வந்து இந்த கேமை ரன் பண்ணிடுவாருங்க அப்படின்னு கொண்டு வாங்க பார்க்கலாம். அவங்களுக்கு ஓட்டுகள் இருக்கலாம், ஏதாவது ஒன்று ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்களே தவிர ஒரு புதுசாக எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. இங்கே புதுசாக யோசிக்கிறது பார்வதி மட்டும்தான். பார்வதி ஏதாவது யோசிச்சு ஒரு பிரச்சனை பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்து நடக்கும். அதனால தான் அவங்கள அடிக்காமல் நீ பண்ணது கேம் கரெக்டு தாமா விளையாடு அப்படின்ட்டாரு. இதுவே அவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. Parvathi யை பொறுத்த வரைக்கும் எனக்கு டைட்டில்லாம் தேவையில்லடா, நான் உள்ளே இருக்கிற வரைக்கும் விளையாடுவேன் அப்படிங்கிறத போன வாரமே சொல்லிட்டாங்க. நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, நான் வெளில போனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, ஆனால் நான் கேம் விளையாண்டுக்கிட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிறத தெளிவாகவே சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு டைட்டில் வின்னரோ ரன்னரோ அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. அன்றைக்கி கமருதீன்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க. அதனால் அவங்க நூறு நாள் இந்த வீட்டுக்குள்ளே இருந்தால் நூறு நாள் கேம் விளையாண்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால் இந்த வாரம் அவங்களுடைய கேமில் நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா விக்ரமுக்கு முட்டு கொடுத்தல். என்னங்க, போன வாரம் விஜய் சேதுபதி வந்து கடந்த மூன்று நான்கு வாரங்களாகவே ஒரு ஒரு பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்காரு. யாருக்குமே தெரியுமான்னு தெரியல. என்னன்னு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே எபிசோட பண்ணவே மாட்டுறாரு. எஃப்ஜே முத முதல்ல கேப்டனாக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா திவ்யா இவங்களை ரோஸ்ட் பண்ணி விட்டுட்டு அந்த எபிசோட முடிச்சிட்டாரு. அதாவது வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளுக்கு ரோஸ்ட் பண்ணிட்டு விட்டுட்டாரு. சாட்டர்டே சண்டே எபிசோடு அந்த வாரமே இல்லை, பார்த்தா புரியும். அதே போல தான் இந்த வாரமும் வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளுக்கு ரோஸ்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. இதை ஏன் சார் நீங்கள் பண்ணுறீங்க? விட்டுருந்தா அந்த எபிசோட பார்த்துருந்தா நாங்களே பண்ணிட்டு போயிருப்போமே, நீங்கள் எதுக்கு அது ஒரு ஹோஸ்ட்டாக நீங்கள் வந்து விக்ரமுக்கு ஏன் முட்டு கொடுக்குறீங்க? விக்ரம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார், ஓகே, ஒரு வாரத்தில் கேட்டுட்டு போயிட வேண்டியதானே. இதுவே கமல் சாராக இருந்தால் திணறிட்டு இருந்தார் நேற்று இவர் உட்காந்து ரம்யாவை பேச வைக்க முடியல, அது பண்ண முடியலன்னு ரொம்ப நோண்டி, ஆனால் ரொம்ப ஓவராக தான் போனார் ஒரு சில இடங்கள்ல. முடியலன்னா விட்டுரு அப்படிங்கிறது தான், கவுண்டர் கலாயில் முடிச்சுட்டு விட்டுருக்க வேண்டியதானே. ரொம்ப நோண்டோன்னு தான் அந்த பொண்ணு போறேன்ட்டு. சாண்ட்ரா திவ்யா இவங்க பிரச்சனை இல்லைன்னா கண்டிப்பாக போயிருப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுச்சு. அவங்க பிடிச்சி உட்கார வச்சுட்டாங்க, ஓகே. ஆனால் என்ன கேட்டால் போகணுன்னு சொன்னால் போயிடணும், அதுதான் நமக்கு மரியாதை. சும்மா அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்கன்னா உட்காரக்கூடாது, அது நம்ம கௌரவத்தை குறைச்சிரும். அப்போ வார வாரம் எது நடந்தாலும் இவன் நாடகக்காரி அப்படின்ட்டுருவாங்க. அதுதான் சரி, அது ஒன்று இருக்கட்டும். இவர் முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து அவருக்கு மட்டும் ஏன் முட்டு கொடுக்குறீங்க அப்படிங்கிறது. இந்த வீட்டில் எல்லாருக்கும் நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு சார், அதெல்லாம் கேட்க மாட்டீங்க நீங்கள். வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளுக்கு நேற்று ரோஸ்ட் பண்ணிவிட்டு விட்டுட்டு போயிட்டீங்க. அப்போ சனிக்கிழமை இந்த வாரம் ஃபுல்லாக அவனு விளையாண்ட டாஸ்க்கை பற்றி ஒன்றுமே கேட்கல. யார் நல்லா பண்ணா யார் தப்பாக பண்ணா, தப்பாக பண்ணாதவனுக்கெல்லாம் ரோஸ்ட் பண்ணணும், இதுதாங்க நம்ம முறை. கமல் சாராக இருந்தால் தான் என்ன பண்ணுறாருன்னா ரம்யாவுக்கு ஒரு குறும்படத்தை தூக்கி போட்டிருப்பாரு. சார் எனக்கு தெரியாது அப்படின்னா இருந்தா இதை பார்த்துக்கோன்றுவார். Parvathi க்கும் ஒரு குறும்படம், எல்லாத்துக்கும் ஒரு குறும்படத்தை தூக்கி போட்டு அவர் போட்டு போயிடுவார். இல்லைன்னா அந்த டாப்பிக்கே கொஞ்சம் இக்னோர் பண்ணிட்டு அமைதியாக விட்டுட்டு அவங்கள எங்கே வச்சு அடிக்கணுமோ அங்கே வச்சு அடிப்பார். புரியுதுங்களா? அதெல்லாம் அவருக்கு தெரியல. சரி ஓகே, இதில் வேற ஒரு ஆடியன்ஸை கூப்பிட்டு வந்து நாங்கள் விமர்சனத்தை வரவேற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டாப்புல. நன்றி. சரி, விக்ரமுக்கு முட்டு கொடுத்தல் இருக்கட்டும். இன்னைக்கு வந்து பிரஜன் சாண்ட்ரா வெளியில் போகும்போது சாண்ட்ரா வந்து வெளியில் வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்தது. என்ன அப்படின்னு சொல்லி நான் விசாரித்து பார்த்தா உண்மைதான், அவங்க வெளியில் வந்துட்டாங்களாம். ஆனால் இன்னைக்கு வந்து எபிசோடு ரொம்ப நல்லாவே இருக்க போகுது, கிளைமேக்ஸ் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரஜன் வந்து வெளியேறினார். வெளியேறினது எல்லாருக்குமே ஷாக்கு தான்.
சாண்ட்ராவுக்கு ரொம்ப ஷாக் தான். ஆனால் அவர் இந்த வாரம் நல்லா விளையாடுறதுனால அவங்க மேலே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் எல்லாருக்குமே இருந்தது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி அந்த வாரமே அனுப்பியிருந்தா அவர் நெகட்டிவாக போயிருப்பார். அது அதை மொதல் வாரமே. அதனால அவர் ரெண்டு வாரம் இருக்க வச்சு அமைதியாக கேம் விளையாட வச்சு இப்போ நல்ல பேர் இருக்குது. இப்போ போனால் அவருக்கு அந்த பழைய பேரோட இருப்பார்ல, நெகட்டிவ் விமர்சனங்கள்லாம் போயிடும் இல்லையா, அதுக்காக தான் இதை பண்ணியிருக்காங்க. பட் போக வேண்டிய ஆள் தான் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. ஆனால் நல்லா விளையாடும் போது ஏன் ஏன் அனுப்புனீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. இந்த வியானா இவங்கெல்லாம் இருக்கும்போது, ரம்யாலாம் இருக்கும்போது அவர் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. சரி ஓகே, இந்த வாரம் நல்லா விளையாண்டார்ல அதனால சொல்கிறேன். வெளியேறினதுக்கு அப்புறமேட்டுக்கு இவங்க வந்து சாண்ட்ரா வந்து வழக்கம் போல் தக்க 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 தக்கன்னு ஆடவான்னு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது போன வாட்டி என்ன ட்ராமா பண்ணாங்களோ அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. போன வாட்டி நடந்ததில் ஒன்றே ஒன்று தான் மிஸ்ஸிங். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் கையை பிடிக்கலையாம், யாரும் தடுத்து நிறுத்தலையாம். தடுத்து நிறுத்தாதனால கட கட கடன்னு வெளியில் போயிட்டாங்களாம். அப்புறம் இப்போ டக்குன்னு உள்ளே வந்துட்டாங்களாம். என்னென்னா யாராவது தடுத்தா நம்ம போய் அழுதுகிட்டே ஓடி போய் தடுப்பானுங்கன்னு நினச்சிருக்காங்க, தடுக்கலையாம். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே இனிமேல் அவனும் தடுக்க மாட்டான், நம்ம உள்ளே வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்க. பட் அது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, இதனால என்னன்னா அவங்க ரெண்டு பேரில் பிரஜனுடைய பேர் நெகட்டிவாக போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல டீம் தெளிவாக இருக்குது. அவருடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத டக்குன்னு தூக்கி போட்டு சேண்ட்ரா நீ என்ன வேணாமா பண்ணிக்குமா, அடிச்சு ஆடுறேன்னா அடிச்சு ஆடிக்கோ அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறமேட்டுக்கு அங்கே போனோன்னே விஜய் சேதுபதியும் இவருக்கும் இருக்க அந்த பாண்டிங் வந்து நல்லாவே இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாமா மச்சா நல்லா பழகிட்டு நல்லா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே நல்லா பேசி முத்தம்லாம் கொடுத்துக்கிட்டாங்க. அது உண்மையாகவே நிகழ்ச்சியாக இருந்தது அப்படிங்கிறது தான். இதை இதை தாண்டி சாண்ட்ராவுக்கும் சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு பிரஜன். அதாவது நீ பயப்படாமல் இரு, குழந்தைகளை நான் பார்த்துக்கிறேன், தைரியமாக ஆடு, நான் இருக்கேன் அப்படிங்கிறது தான். விஜய் சேதுபதியும் ஏமா பயப்படுற, நான் தான் உள்ளே இருக்கேன்ல, உன் உன் அண்ணன் நான் இருக்கும்போது உனக்கு ஏதாவது வந்துருமா அப்படிங்கிறது தான். நீ பேசுவாடா, கடைசியில் என்னையே போட்டு ரோஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு தான் அவங்க மைண்ட் வாஷ் நினச்சிருக்கும். இதுதான் நடந்திருக்கு. எல்லாத்துக்கும் மேலே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஜன் இந்த வாரம் போடுறது அவருக்கு நல்லது தான். ஆனால் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. போன வாரத்துக்கு முந்தின வாரம்லாம் அவரை தான் ரோஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் போன வாரம் நல்லா டா டாஸ்க் விளையாண்ட அவரை தூக்கி வெளியில் போடுறாங்க. நல்லா விளையாடுறவனெல்லாம் தூக்கி போட்டு மொக்கையாக இருக்கணும் உள்ளே வச்சுக்கிட்டு என்ன சார் பண்ண போகிறீங்க? எனக்கு இது சத்தியமாக புரியவே இல்லை. அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வந்தால் கொடுப்போம். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.